Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கப்புறம் அதிமுக வந்து நிறைய பிளவுகள் ஏற்பட்டுச்சு. EPS ஓபிஎஸ் ஒரு தரப்பும், இன்னொரு பக்கம் TTV தினகரன் சசிகலா இன்னொரு தரப்பும் இருந்தாங்க. ரெண்டு தரப்பினருமே எங்களுக்கு இரட்டை இலை சின்னம் வேணும் அப்படின்னு சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. ஸோ தேர்தல் ஆணையமானது இந்த இரட்டை இலை சின்னத்தை வந்து முடக்கிட்டாங்க. அதற்கப்புறம் தேர்தல் ஆணையத்தில் ஐந்து மாதங்களுக்கு மேலே இந்த வழக்கோட விசாரணையானது தொடர்ந்து நடந்துச்சு. அது வரைக்கும் ரெண்டு தரப்பினருக்குமே தற்காலிகமாக வேற வேற சின்னங்களை வந்து ஒதுக்கீடு பண்ணியிருந்தாங்க. ஸோ தேர்தல் ஆணையமானது இந்த வழக்கோட விசாரணைக்கு தீர்ப்பும் வழங்கினாங்க. இரட்டை இலை சின்னம் வந்து EPS ஓபிஎஸ் தரப்புக்கு தான் சொந்தமானது அப்படின்னு வழங்கிட்டாங்க. இந்த தீர்ப்பை எதிர்த்து TTV தினகரன் சசிகலா ரெண்டு பேருமே தனித்தனியா டெல்லி ஹைகோர்ட்ல வந்து மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷமா வந்து இந்த வழக்கோட விசாரணையானது நடந்துட்டு இருக்கு. தினகரன் தரப்புல இருந்து அரசியல் மாற்றத்தின் காரணமா தேர்தல் ஆணையமானது அதிமுகவுக்கு சாதகமா ஒருதலை பட்சமா தீர்ப்பு வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வாதாடி இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவானது தேர்தல் ஆணையமானது ரெண்டு தரப்பினருடைய வாதங்களையும் கேட்டுட்டு தான் இரட்டை இலை சின்னத்தை அதிமுகவுக்கு ஒதுக்குனாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்டு டெல்லி ஹைகோர்ட் ஆனது தேதியை குறிப்பிடாம இந்த வழக்கோட விசாரணையை வந்து ஒத்தி வச்சாங்க. இப்ப வந்து டெல்லி ஹைகோர்ட் ஆனது இந்த வழக்குக்கு வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அவங்க வந்து அதிமுகவுக்கு தான் இரட்டை இலை சின்னம் சொந்தம் அப்படின்னு அதிரடியா தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்த விஷயம் தினகரனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம தினகரன் சசிகலா ரெண்டு பேரும் தனித்தனியா டெல்லி ஹைகோர்ட்ல வந்து மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதை டெல்லி ஹைகோர்ட் ஆனது தள்ளுபடியும் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து வந்து தினகரன் அரசியல வந்து சரிவை சந்திச்சுட்டு இருக்காங்க. கூட்டணியும் பாத்தீங்கன்னா சரியான ஒரு கட்சி அமையல. தொடர்ந்து நீதிமன்றத்துல வழக்கோட தீர்ப்பானது தினகரனுக்கு எதிராக தான் வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே குக்கர் சின்னத்தை குறித்து நீதிமன்றமானது தேர்தல் ஆணையம் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப இரட்டை இலை சின்னமாவது கிடைக்கும் அப்படின்னு TTV தினகரன் வந்து எதிர்பார்த்தாங்க. ஏன்னா தேர்தல் சமயத்துல இரட்டை இலை சின்னம் கிடைச்சிச்சுன்னா அது தினகரன் கட்சிக்கு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டா இருந்திருக்கும். ஆனா இப்ப இரட்டை இலை சின்னமும் கிடைக்காது அப்படின்றது வந்து உறுதியாயிடுச்சு. இந்த விஷயம் வந்து தினகரன் தரப்பினருக்கு மிகப்பெரிய வருத்தத்தையும் வந்து கொடுத்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.